அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்போஸ்தலனுடைய இந்த வார்த்தைகள் நியாயமான கட்டளைகளை மீறி எந்த சந்தர்ப்பத்திலும் மற்றவர்களுக்கு இடையூறு உண்டாக்கும் நிலையில் சத்திய வசனத்தை போதிக்கும்படி கூறவில்லை. இதற்கு மாறாக சத்தியத்தை அன்போடு பேசி இந்த ஊழியத்தை முழு பிரியத்துடன் செய்ய வாஞ்சை உள்ளவர்களாக இருந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சந்தோஷமாக அதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இச்சந்தர்ப்பத்தில் நம் சுக வாழ்வை எண்ணாமல் எவ்வளவு அசௌகரியம் நமக்கு ஏற்பட்டாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் நம் ஜீவியத்தில் இது மிக முக்கியமான ஊழியம் என்பதை மனதில் கொண்டு இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை ஆதாயப்படுத்தி அவற்றை ஒதுக்கி வைக்காமல் உடனடியாக செய்ய வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி பதினொன்று.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ம், ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பு. ரொம்ப சின்ன குறிப்பு தான், ஆனா கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு நினைச்சோம்.
ஆமா, இதுல இருக்கிற அந்த ஒரு வசனம், அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
அதேதான். அந்த வசனம் வந்து இரு தீமோத்தேயு நாலு ரெண்டு, சமயத்திலும் அசமயத்திலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு அப்படின்னு சொல்லுது. கேட்ட உடனே என்ன தோணுதுன்னா, இதென்ன எப்ப வேணா எங்க வேணா போய் நம்ம கருத்துக்களை மத்தவங்க மேல திணிக்கலாமா, அதுவா அர்த்தம்?
ம் அது ஒரு பொதுவான சந்தேகம்தான். ஆனா இந்த குறிப்போட நோக்கம், இந்த டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பு வந்து உண்மையில இந்த வசனத்தை எப்படி விளக்குதுன்னு பாக்குறதுதான்.
சரி, வாங்க அதை பார்க்கலாம். ஓகே, முதல்லயே இந்த குறிப்பு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது இல்லையா?
யாமா.
அதாவது இது வந்து நம்ம பகுத்தறிவுக்கு எதிரா நடக்கிறதோ இல்ல மத்தவங்களோட நாகரிகத்தை மீறதோ இல்லைன்னு சொல்லுது.
கரெக்ட். மத்தவங்களுக்கு சங்கடமான நேரத்துல போய் தொந்தரவு பண்றத பத்தி இத பேசல.
இதுவே ஒரு ஒரு வித்தியாசமான ஆரம்பம்னு தோணுது.
ஆமா, ஏன்னா பொதுவா அசமயத்தில் அப்படின்னா நம்ம மத்தவங்களோட வசதி இல்லாத நேரத்தை தான் யோசிப்போம். ஆனா இந்த குறிப்பு என்ன பண்ணுதுன்னா அந்த கவனத்தை அப்படியே திருப்புது.
எப்படி திருப்புது?
மத்தவங்களோட நேரத்தை பத்தி பேசுறதுக்கு பதிலா இது நம்மளோட உள்நிலைய பத்தி பேசுது. உங்களோட மனநிலை எப்படி இருக்கு அத பத்தி.
ஓ, நம்மளோட உள்நிலையா?
அதாவது நாம எவ்வளவு தீவிரமா இருக்கோம் அதை பொறுத்துதான்.
சரியா சொன்னீங்க. உங்களுக்கு சத்தியத்து மேல எவ்வளவு ஆழமான அன்பு இருக்கு, அத மத்தவங்களுக்கு சொல்லணும், அத சேவிக்கணும்னு எவ்வளவு உண்மையான ஒரு ஆர்வம், ஒரு ஏக்கம் இருக்கு, அத பொறுத்ததுதான்.
அப்போ குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னா,
குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குள்ள அந்த அன்பு, அந்த ஆர்வம் ரொம்ப வலுவா இருந்துச்சுன்னா, ஒரு வாய்ப்பு வரும்போது, அது ஒருவேளை உங்களுக்கு வசதி இல்லாத நேரமா இருக்கலாம், உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா அப்பவும் அந்த வாய்ப்பை நீங்க சந்தோஷமா ஏத்துக்கணும்னு சொல்லுது.
ஓ அப்படியா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ அசமயம்ங்கிறது மத்தவங்களுக்கு அசௌகரியம் இல்ல, நமக்கும் அசௌகரியமா இருந்தாலும் நாம தயாரா இருக்கணுங்கிறது.
அதேதான். அந்த வாய்ப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்றது வந்து நம்மளோட மனப்பான்மையை வலியுறுத்துது.
ஆமா, அது அழுத்தமா இருக்கு.
இன்னும் பாருங்க, இது சத்தியத்தை பகிர்ந்துக்கிறத வந்து நம் வாழ்வின் தலையாய பணி, அதாவது chief business of our lives அப்படின்னு சொல்லுது.
தலையாய பணியா?
ஆமா, இது சாதாரண விஷயம் இல்ல. நம்மளோட அன்றாட வேலைகள், நம்மளோட வசதிகள், இது எல்லாத்தையும் விட இதுதான் முக்கியங்குது.
அப்ப நம்ம வாழ்க்கையே இதை சுத்தி தான் இருக்கணும்னு சொல்ல வருதா?
ஒரு வகையில ஆமா. இந்த விளக்கத்தின்படி பார்த்தா வாழ்க்கை கூட இந்த ஒரு நோக்கத்துக்கு கீழ்ப்பட்டது மாதிரி தெரியுது.
இது கேட்டும்போது கொஞ்சம் ம், தீவிரமா இருக்கு. தலையாய பணின்னு சொல்றது பெரிய விஷயம். அப்போ குறிப்புல வர்ற அந்த வரி, சேவைக்கான எந்த வாய்ப்பையும் தள்ளி போடக்கூடாதுங்கிறத எப்படி எடுத்துக்கிறது? எப்பவுமே அலர்ட்டா இருக்கணுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இது வந்து ஒரு மிஷின் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் செவன் ரெடியா இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. இது ஒரு மனநிலை, ஒரு தொடர்ச்சியான தயார் நிலை.
ம் சரி.
உங்களுக்குள்ள அந்த அன்பு, அந்த ஆர்வம் உண்மையா இருந்துச்சுன்னா வாய்ப்புகள் வரும்போது நீங்களே அதை இயல்பா கவனிப்பீங்க. அதை தள்ளி போட மனசு வராது. முக்கியமா இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது பத்தினது. நாமளே வாய்ப்பை உருவாக்கி மத்தவங்கள தொந்தரவு பண்றத பத்தி இல்ல.
ஓ, இது முக்கியமான வேறுபாடு. அப்போ நாமளா போய் திணிக்கிறது இல்ல, ஆனா வர்ற வாய்ப்ப நமக்கு கஷ்டமா இருந்தாலும் விடக்கூடாது.
கரெக்ட். அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இது மத்தவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுறது பத்தி இல்ல. இது முழுக்க முழுக்க நம்மளோட அர்ப்பணிப்பு, நம்ம முன்னுரிமை பத்தினது. உள்ளுக்குள்ள அந்த உந்துதல் இருந்தா சரியான நேரம் வரும்போது நாம தயாரா இருப்போம்.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சரி. அந்த பெரிய சித்திரத்துல பார்த்தா இது நம்ம தனிப்பட்ட வசதியை விட நாம உண்மையா நம்புற ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை முறையை காட்டுது.
ஆமா, தருணங்களை சரியா பயன்படுத்திக்கிறது பத்தி பேசுது, ஆனா அது தப்பான வழியில திணிக்கிறது பத்தி பேசல.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சின்ன குறிப்பு வந்து மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் கட்டாயப்படுத்துற மாதிரி தெரியற ஒரு வசனத்தை எடுத்து அதோட அர்த்தத்தையே மாத்தி நம்மளோட உள்நோக்கம், நம்ம தயார் நிலை, நம்மளோட முன்னுரிமை இது மேல கவனத்தை திருப்புது.
ஆமா.
அருமையா சொன்னீங்க.
இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடம் என்னன்னா, அந்த அசமயத்தில் அப்படிங்கறத நேரடியா ஒருவேளை மத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறத விட நம்மளோட உள்நோக்கம் தான் முக்கியம். சத்தியத்து மேல இருக்கிற அன்பு, அதை சேவிக்கணுங்கிற ஆர்வம், இதுதான் நம்மளோட செயல்களை வழி நடத்தணும்.
உள்நோக்கம் தான் செயலை வழி நடத்தணும். ஆமா.
சூழ்நிலைகளை விட நம்ம மனநிலை தான் முக்கியம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி கேள்வி. இந்த குறிப்பு இத நம் வாழ்வின் தலையாய பணின்னு சொல்லுது இல்லையா?
ம்.
உங்க வாழ்க்கையில நீங்க மிக முக்கியமா கருதுற ஒரு நம்பிக்கை இல்ல ஒரு நோக்கம் இருக்கலாம். அதை இதே மாதிரி ஒரு தலையாய பணிங்கிற கண்ணோட்டத்துல பார்த்தா, அது சம்பந்தமா வர்ற வாய்ப்புகளை நீங்க அணுகிற விதத்துல ஏதாவது மாற்றம் வருமா? எப்படி மாறும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைய நமது ஆழமான பார்வை இதோட முடியுது.